இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் குழந்தைகளை தான் இருப்பீங்க. பால் மறந்த பிறகு விருந்து செய்கிறோம். இந்த ஞான பாலாக்கிய வேத வசனத்திலிருந்து பால் மறந்து அடுத்து பலமான ஆகாரத்துக்கு போகணும். அப்போது எத்தனை வருஷம் சபைக்கு வரீங்கன்றது முக்கியம் இல்லை. சபைக்கு வந்த உடனே எதெல்லாம் நீங்கள் கலைந்து எறிய வேண்டும். வருவதுக்கு முன்பு பாவம் போச்சு, ஆனால் வந்த பிறகு தேவ நாமத்திலே மார்க்க பேதம் இருக்கும், தேவ நாமத்திலே பிரிவினைகள் இருக்கும், தேவ நாமத்திலே வாக்குவாதம் இருக்கும். வயிறு பிரச்சனையே வாக்குவாதம் பண்ணி கொண்டிருப்பாங்க. இளம் விசுவாசிகள் என்பதல்ல, முதியவர்களும் சொல்கிறேன், மூத்தவர்களும் சொல்கிறேன். ஆனால் இந்த மூன்று காரியத்தையும் வேதம் வன்மையை கண்டிக்கிறது. ஆலயத்துக்கு வந்தால் இப்படி தான் இருக்கணும். வாய் பேசக்கூடாதான்னா துதிக்கலாம், ஆராதிக்கலாம், பாடலாம், சாட்சி சொல்லலாம், தேவ நாம மகிமைக்கு என்ன வேணா செய்யலாம். சட்டத்திட்டத்துக்குட்பட்டு சொல்கிறேன், சத்தியம் என்ற அந்த சத்திய பிரமாணத்துக்குள்ளே சொல்கிறேன், நியாய பிரமாணத்துக்குள்ளே சொல்ல, சத்திய பிரமாணத்துக்குள்ளே சொல்கிறேன். அதுக்கு மிஞ்சி ஏதாவது பேச்சுக்கள் இருக்கும் என்று சொன்னால் அது வாக்குவாதத்திலும் பிரிவினையிலும் மார்க்க பேதத்திலே கொண்டு போய் விட்டுரும். இங்கே பால் மருந்தாகி விட்டது என்றால் என்ன மூன்று காரியமும் உங்களுக்கு என்ன போயிடுச்சுனாலே உங்களுக்கு கர்த்தர் ஒரு விருந்து பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தரே உங்களுக்கு ஒரு விருந்து கொடுப்பார். அது மன மகிழ்ச்சியின் விருந்து. இந்த மூன்று காரியம் இருக்கிற வரை திருவிருந்துக்குள்ளே நீங்கள் வர முடியாது. நாளைக்கு திருவிருந்து இருக்கிறது. இன்று சுத்திகரிப்பு தேவை. விருந்துக்கு முன்பு நீங்க உங்களுக்கு என்ன தேவை? சுத்திகரிப்பு தேவை. ஆனால் விருந்து என்று வைக்கிற பொழுது என்ன நடக்கிறது? சரி, நம்ம பிள்ளை ஈசாக்கு பால் மறந்துடுச்சு, விசுவாசி பா பால் மறந்தாச்சு, ஞானப்பால் மறந்துட்டாங்கன்னா என்ன? வேதத்தை மறக்கல, வாக்குவாதத்தை மறந்துட்டான். முதல்லாம் ஆர்கியூ பண்ணுவான், முதல்லாம் வாக்குவாதம் செய்வாங்க, முதல்லாம் மார்க்க பேதத்தோடு தரித்திருப்பாங்க, முதல்லாம் பிரிவினையில் காணப்பட்டு கொண்டிருப்பாங்க. நான் இதுவாக்கும், நான் அதுவாக்கும், நான் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன், இந்த வட்டத்தை சேர்ந்தவன், என் தாய் யார், என் தகப்பன் யார், என் குலம் யார், என் கோத்திரம் என்ன, என் பிதா குடும்ப பின்னணி என்ன, என் அந்தஸ்து என்ன, இதெல்லாம் போய் கடைசியில் இப்பொழுது நீங்கள் யார் என்று கேட்டால் அடையாளம் என்ன? விசுவாசி என்பது தான் அடையாளம். கர்த்தருடைய விசுவாசி என்பது தான் அடையாளமே தவிர வேற எந்த அடையாளத்திலும் விசுவாசி காணப்படவில்லை. இப்படி இருக்கிற பட்சத்தில் ஆபிரகாம் விருந்து செய்கிறான். ஆபிரகாம் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் அல்லவா? இப்பொழுது ஆவியானவருடைய அனுமதியின் பேரில் இந்த விருந்து நடக்கிறது. இப்பொழுது நீங்கள் இந்த மூன்று பிரிவினை, அந்த மார்க்க பேதம், அந்த வாக்குவாதம் இதிலிருந்து விலகி வந்ததும் திருவிருந்துக்கு நீங்கள் ஆயத்தமாகிறீங்க. ஞானஸ்நானம் எடுத்தவங்க ஞானஸ்நானம் எடுத்துட்டு இதுக்குள்ளே காணப்பட்டால் தயவுசெய்து திருவிருந்து எடுக்காதீங்க, அது தீட்டா போயிடும். அப்படி இல்லாவிட்டால் இன்று மனம் திரும்பி நாளைக்கு திருவிருந்தை வந்து சேருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இரவு முழுவதும் இருக்குது, மனம் திரும்ப வேண்டியது இருக்குது, நேரம் இருக்குது, காலம் இருக்குது. தயவு செய்து இதிலிருந்து நீங்கள் வெளியே வருகிற பொழுது விருந்தினுடைய சுவாரம்சம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.